அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, கோயிலுக்கு போனாலும் போகாட்டியும் பிரச்சனை இல்லாம இருக்கக்கூடிய ஜாதகம். அதை பத்தி நம்ம பார்க்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா, நம்ம மனிதர்களுக்குள்ள கோயில் குளத்துக்குள்ள அவங்க போக மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு தான் உண்டு தன் வேலை உண்டு, வீட்டுக்கு போக வேலைக்கு போக இதை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. கோயில் குளத்துக்கு போறது இல்லையே, ஆனா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கிற மாதிரி தெரியுதே, எப்படி இது அப்படின்னு ஒரு சிந்தனை வந்து எல்லாத்துக்கும் வந்திருக்கும். எப்படி சாத்தியம்? அவர் பாட்டுக்கு எங்க கோயில் குளத்துக்கு போய் பார்த்ததே கிடையாது, போகவும் மாட்டேங்கிறாரு. தான் உண்டு தன் வேலை ஒன்று மட்டும்தான் இருக்காரு. ஆனா வாழ்க்கையில அவருக்கு எல்லாமே கிடைச்சிருதே, பெரிய பிக்கல் புடுங்கெல்லாம் இல்லாத மாதிரி இருக்கே, இதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சிருக்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கோ சந்திரனுக்கோ தசாநாதனுக்கோ ஒன்பதாம் அதிபதி தொடர்பு வேணும். அது யாராகத்தான் இருக்கட்டும். ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கோ சந்திரனுக்கோ தசாநாதனுக்கோ ஒன்பதாம் அதிபதி தொடர்பு வரணும். அப்படி ஒன்பதாம் அதிபதி தொடர்பு இருந்து நட தசாபதி நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா இவர் கோயிலுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. கோயிலுக்கு போகாமையே வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சின்ன விஷயம். இது எப்படி சார் எல்லாத்துக்கும் சாத்தியமான்னு கேட்டா, கண்டிப்பா ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது பாக்கியத்தை குறிக்கும். ஏதாவது ஒரு வகையில ஒன்பதாம் அதிபதி தசாநாதனுக்கோ சந்திரனுக்கோ லக்னாதிபதிக்கோ அல்லது லக்னத்துக்கோ தொடர்பு ஏற்பட்டா ஜாதகருக்கு பாக்கியமா எல்லாமே கிடைச்சிக்கிட்டு இருக்கும். இந்த அமைப்புடைய ஜாதகருக்கு கோயிலுக்கு போனாலும் போகாட்டியும் வாழ்க்கையில் ஜெயித்து கொண்டுதான் இருப்பார் அப்படிங்கிறது நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சின்ன விஷயம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற விஷயத்தை நாம மறந்துக்க கூடாது. ஆனா எல்லாத்துக்கும் இப்படி இருக்குமான்னு கேட்டா, இப்படி இருக்கிறவங்க தான் அந்த அமைப்புடைய சார் ரூலுக்குள்ள வர்றாங்க. நிறைய பேர் நீங்க பிராக்டிக்கலா பார்க்கலாம். கோயில் குளத்துக்கு போக மாட்டாங்க, ஆனா எல்லாமே கிடை கே நம்ம ஊர் சொல்லுவோம், ஏங்க எந்த கோயில் குளத்துக்கு போக மாட்டீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்போம். அவங்க எங்கங்க வேலையே சரியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுக்கு அமைப்பு என்னன்னா, நான் சொன்ன இந்த விதி தான். விதியை மறுபடியும் சொல்றேன். லக்னத்துக்கோ சந்திரனுக்கோ தசாநாதனுக்கோ ஒன்பதாம் அதிபதி ஒரு ஜாதகத்துல தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக இவர் கோயிலுக்கு போனாலும் போகாட்டியும் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி பெற்றுக்கொண்டுதான் இருப்பார். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்பதை மறக்கக்கூடாது. நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.